தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 1, இறை திருவசனம் 19. உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இஸ்ரேலின் மாட்சிமையாக, நீதியின் சூரியனாக, உயிருள்ள வார்த்தையாக, வாழ்வோரின் கடவுளாக, அதிசயம் செய்பவராக, அற்புதமானவராக, அன்பை தருபவராக இருக்கின்ற மூவொரு இறைவா, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். துதி கன மகிமை புகழ்ச்சி என உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் நீர் எம்மை அபிஷேகமாய் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். குயவன் கையில் பிசையும் களிமண் போல ஆண்டவரே, உமது கையில் நாங்கள் இந்த காலையில் ஒப்பு கொடுக்கப்பட்டோம். எம்மை நீர் பிசைந்து நீர் உமது பரிசுத்த பாதையில் எம்மை வணக்கினீர், உருவாக்கினீர், உருப்படுத்தினீர். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உடைந்த பாத்திரமாய், ஒன்றுக்கும் உதவாத பாத்திரமாயிருந்த எம்மை நீர் உமது அருளால் ஆசியால் நிரப்பினீரே தகப்பனே, உமக்கு நன்றி. குறைவான எம்மை நிறைவாக்கினீரே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, எமது வாழ்வை பரிசுத்த விதமாய் வாழ நீர் எங்களுக்கு உமது கிருபையை தந்தீரே, உமக்கு நன்றி. என் தஞ்சமானவரே, கோட்டை அரணானவரே, நண்பனானவரே, அன்பனானவரே, உமக்கு நன்றி தகப்பனே. இறைவா, நாங்கள் உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் எம்மை நீர் தாங்கி வழி நடத்தினீர். சோர்ந்து போன நேரத்தில் தகப்பனே எம்மை சூழ்ந்து உமது கரத்தை பிடித்தீர். அப்பா தந்தையே, எங்கள் வாழ்விலே வந்த இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்த மேடு பள்ளங்களையெல்லாம் தகப்பனே உமது அருளால் அனைத்தையும் சமதளமாக்கினீர். உமது ஆற்றலால் எம்மை தெய்வீக வழியில் வழி நடத்தினீர். அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இறைவா, எங்கள் வாழ்விலே அசைக்க முடியாத நங்கூரமாய் இருக்கின்ற நீர் இனியும் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. இறைவா, உத்தமரே, நல்லவரே, வல்லவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, மருத்துவரே, எம்மை காண்பவரே, எம்மை காப்பவரே, எம்மோடு உடன் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நீர் வழி நடத்தி வருகிறீர், பாதுகாத்து வருகிறீர், காண்கின்ற இறைவனாய் இருக்கிறீர். தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் எம்மை நீர் பாதுகாக்க வேண்டுமாய், வழி நடத்த வேண்டுமாய், இதோ மகத்துவமும் ஞானமும் வாஞ்சையும் கிருபையும் உள்ள உம்மிடத்தில் எங்களை நாங்களே சரணாபதியாக்குகிறோம் தகப்பனே. எங்களை மட்டுமல்ல, இதோ இந்த உலகத்திலே இந்த நாள் முழுவதும் உமது பரிசுத்த கரம் யார் யாருக்கெல்லாம் இந்த நேரத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும், எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளுக்கும் உமது பரிசுத்த கரம் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபித்து தாழ்பணிந்து இந்த இரவு நேரத்தை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.